அதெல்லாம் முடியாது. ஏ முல்ல, நீ தாண்டி இருந்தாகணும். பா, அதான் முடியாது முடியாதுங்குது இல்லப்பா, வீடுப்பா, போனா போட்டோம், அவங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வாடெல்லாம் பிடிக்க மாட்டேங்குதுடா கௌதம். ஏண்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அன்பு கூட புரிஞ்சுக்கிட்டா, உனக்கு என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணிட்டு இருக்க? ஆ அன்பு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. காலையில விடிஞ்சோன்னே உனக்கு சமையல் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? நீங்க போங்க அத்தை, நான் உங்களை வேணாம்னு நான் சொல்லவே இல்லை. நான் பாத்துக்கிறேன் குழந்தைய, கௌதம் இருப்பான், பாத்துக்கிறோம். நீங்க கிளம்புங்க.
தயவு செஞ்சு குழந்தை பிறந்தவங்களுக்கு சவம் சாப்பாடுலாம் கொண்டு வந்துடாதம்மா, பாவம்.
நான் என்ன அவ்வளோ கேவலமா வாடை பண்றேன்? கௌதம் ஓவரா பேசாத, சரியா? அன்பு, மல்லிகா பாத்துக்கிறியாடி நீனு? நான் பாத்துக்கிறேக்கா. எனக்கு என்ன வேணும், பிள்ளைகிட்ட சொல்லிட்டு உங்க குழந்தைனாட்ட சொல்லிட்டேன்னா அவர் சரி இருன்னு சொல்லிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்க்கா. அப்புறம் என்ன, மல்லிகாவே பாத்துக்கிறேன்னு சொல்றா. அவளே பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல.
மா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, சரியா?
என்னடா என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்? மல்லிகா பாத்துக்கிறேன், நீங்க போங்கக்கான்றா. அப்புறம் என்ன உனக்கு உங்க அப்பாவுக்கு கோவம் பொத்துட்டு வருது? நான் இங்க இருக்கணும் அவ்வளோதானே. எனக்கு இந்த வார்டு ஹாஸ்பிட்டல் வார்டே செட் ஆகாம தலை வலிச்சிட்டு இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா யார் பாப்பா? என்னால இருக்க முடியாது, போ. வேணாம் கௌதம், வீடு நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க அத்தை. ஆவாலே போ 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 போன்னு வேறட்றா. உங்களுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? போயிட்டு வரேன் தங்கப்பிள்ள. அப்பதான் நாளைக்கு வந்துடுறேன்டா தங்கம். அப்பதான் ஆக்கிட்டான் என் செல்லம். என்ன கொஞ்சம் வயசாகாம இருந்தேன், இவன் பிறந்து என்னை கிளவி ஆக்குற மாதிரிலாம் பண்ணிட்டான்.
மா, அவ நீ சொல்றதுக்காக போன்னு தான் சொல்லுவா, அதுக்காக உடனே கிளம்பி ஓடுவியா? தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கமா நீ, சொல்லிட்டேன் சும்மா.
இப்போ என்னடா போவேணாம். சரி, இங்க இருந்து தலைவலியில செத்த தொலைகிறேன். என்ன பண்ணி தொலைய? கௌதம் அத்தை வேணாம் அத்தை, நீங்க கிளம்புங்க. கௌதம் பேசாம இரு கௌதம், நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன். அப்படியே அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ற. போறே போறே உங்களை ஏன் சும்மா இரு இருன்னு சொல்லிட்டு இருக்க கௌதம்? அத்தை நீங்க கிளம்புங்க அத்தை. அவளே போறேன்றா, இவனுக்கு தான் ரொம்ப வலிக்கும் போல. அட நீ எதுக்கு இருக்க, பாத்துக்க, நான் கிளம்புறேன். மல்லிகா நீ பாத்துக்கடி, அதான் உன்னை விட்டுட்டு போறேன். ஏய் அதுக்காக தான் இந்த மல்லிகாவை நான் விட்டுட்டு போறேன். மல்லிகா நீ பாத்துக்கடி. அவளே இருக்கீங்கிற மல்லிகாவும் இவங்க நீங்க நீனு மல்லிகால பாத்துக்க முடியலடா. அதெல்லாம் பாத்துக்குவியே, அன்பு ஒருத்தியே எல்லாத்தையும் பாத்துக்குவா. நான் வீட்டுக்கு போய் நல்லா நிம்மதியாக தூங்கினாதான் சரி வரும். இங்கே நமக்கு தூக்கம் வராது, ஒன்றும் வராது, சுத்தப்பட்டு வராது. நான் கிளம்புறேன்.
தயவு செஞ்சு நீ போயிடு, நீ பேசுற பத்திலே கடுப்பா வருதுமா, கிளம்பு. எவ்வளவு திமிரு பத்தியடா உங்க அம்மா கருக்கி போறா. எனக்கு நானு கொஞ்சமாவது இந்த பிள்ளைய பாத்துக்கணும் வச்சுக்கணும் நினைப்பே இல்லடா அவளுக்கெல்லாம். திமிரு பிடிச்சவ. பா, ஆஸ்பத்திரியில கத்தாதிய, திட்டுவாங்க. ஆமா திட்டுறாங்க, பண்றது எல்லாமே சரியில்லை, நீ வேறடா. கொஞ்சமாவது நாம தான் பாத்துக்கணும், நம்ம தான் பாத்துக்கணும் பொறுப்பா அப்படின்னு நினப்பு இருக்கா பாரு. எவ்வளவு பேச்சு பேசிட்டு போறா, எனக்கு அவ்வளவு கோவம் வருது.
வர்ற கோவத்துக்கு அடிச்சு நொறுக்கிடுவோமான்னு தான் வருது. ஆஸ்பத்திரிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பொறுமையா இருக்கே. மல்லிகா பாத்துக்கணும்னு என்னடா அது இருக்கு மல்லிகாவுக்கு? சரிப்பா விடுங்க. மல்லிகா நீ கிளம்புறதுன்னா கிளம்புங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன் மாமா, நான் என்ன பண்ண போறேன்? நான் பாத்துக்கிறேன் மாமா.
பாவம் சித்தி, சித்தி பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அம்மா ஏன் தான் இப்படி மனசாட்சி இல்லாம இருக்கோ தெரியலப்பா. அன்பு, நீ ஏன் அன்பு போ போன்ற? இருங்கத்த இருங்கத்த நீ சொல்லக்கூடாதா? போங்க போங்க போங்கட்டே இருக்க, அதுக்கு அதை தான் சரின்னு சொல்லி கிளம்புது.
கௌதம், அவங்களுக்கு இங்க தலைவலியா இருக்கான், முடியாம வருதுன்றாங்க, என்ன யார் பாப்பான்றாங்க. அவங்க இங்க முடியல முடியல முடியலன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன் கௌதம், அதுக்கு வீட்டுக்கு போயிட்டு அவங்க நிம்மதியாக இருக்கட்டுமே. அதனால தான் கௌதம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அவங்கள நான் அமுச்சு வச்சேன். சரியா?
நீ கண்டிஷன் போட்டிருக்கணும், இரு இருன்னு சொல்லியிருக்கணும். நீ எனக்கு என்னன்னு விட்டுட்ட. சரி போ, அது இருந்தாலும் டார்ச்சர் தான், ஏதாவது நொய் நொய் நொயின்ட்டு இருக்கும். போறதே பெட்டர் தான்.
சரி விட்றா கௌதம். சொன்னா சொல்லுடி, பாத்துக்கிறேன் நான். இறைசக்கா, கண்டிப்பா அம்மாட்ட உன்னை சொல்ல தான் போறேன். என்னை வம்பிழுத்துட்டே இருக்கையில வந்ததுல இருந்து. ஹலோ அம்மா. அம்மா பவி பேசுறேம்மா. ஆ சொல்லுமா பவி. மா ஆஸ்பத்திரியில இருக்க அன்பு அன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சாம்ல, பையனா? அன்பு அண்ணி மாதிரி இருக்கானா அண்ணன் மாதிரி இருக்கானாமா? அழகா இருக்கானா? ஆஹா ஏம்மா அப்படியே அண்ணன் மாதிரியே இருக்கியாம்மா. ஆமா. என்னடி பண்ற? சாப்பிட்டீல வந்து? அருவி அருவி சித்தி வரலையா பார்க்க? முதவே வாரம் கண்ணா இன்னும் வரல, அதுதான் கேட்குறேன், வரலையாவ? இல்லாமா, சித்தப்பா காலையிலக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. சித்தி தம்பியை வச்சுட்டு இந்த டைமில் போக முடியாது, மழை வர மாதிரி இருக்கான், அதனால் காலையில் போகலாம் அருவி வெள்ளன அப்படின்னாக. சரிங்க சித்தி சொல்லிடுச்சு. அதனால் சித்தப்பா இப்போ கூட்டிகிட்டு வரலம்மா. மா நீ வரும்போது நோட் ஒன்று வாங்கணுமா, வாங்கிட்டு வந்துரு, முக்கியமாக முடிஞ்சு போச்சு எழுதணும். அப்புறமா ஐசக்கா வந்ததுலேருந்து வம்பளுத்து அடிக்கிறாம்மா, ஏனே தெரிய மாட்டுக்கு. பவி நீ பண்ணுற சேட்டையெல்லாம் மட்டும் சொல்லாத, என்னையவே அம்மாட்ட மாட்டி கொடுத்துட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்கோ. பவி நீ எவ்வளோ சேட்டை பண்ணுற அதை சொல்லுடி. பத்தியம்மா பத்தியம்மா அம்மாட்ட சொல்லாத சொல்லாத அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாம்மா. அம்மா சீக்கிரம் வாம்மா, இவ டார்ச்சர் தாங்கல, அடிச்சு கொன்றுவா போலம்மா நீ வர்றதுக்குள்ள. என்னம்மா சொல்கிற? நோட்டு வாங்கணுமா? ஏட்டி அடிச்சிட்டு கிடக்குறீங்களாக்கும், என்ன சொல்லியிருக்கேன்? வந்துட்டு அடிச்சு போடாதே, சண்டை போடாதே, அடிக்க அந்த ஐஸை வெளுக்கணும். பிள்ளை சின்ன பிள்ளைன்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கா பாரு அவளுக்கு. சின்ன பிள்ளையில பிடிச்சி வம்பிழுத்திட்டு ஏன் இப்படி பண்ணுற ஐசக்கா? அது பவி, அம்மா காலையில் தாம்மா வருவேன் நாளைக்கு. அம்மா நைட்டு அன்பக்காவை பார்த்துக்கணும், முல்லை பெரியம்மா வீட்டுக்கு போயிருச்சு, அதனால் அன்பக்காவை பார்த்துக்க யாருமே இல்லை, அதனால் நான் காலையிலக்கு தாம்மா வருவேன். இப்போது உங்கள் அப்பத்தா கூட தூங்குங்க என்ன, அதனால் நான் காலையில் தான் வருவேன், அப்பத்தா கூட தூங்குங்கம்மா. நோட்டு இப்போ வாங்க முடியாதே, அப்பாவுக்கு வேணால் ஃபோன் பண்ணி சொல்லு, அவர் மளிகை கடையில் எதுவும் வாங்கிட்டு வருவார் வரும்போது. என்னம்மா?
எம்மா நாளைக்கா? ஐயோ எம்மா, எனக்கு நோட்டு வேணும், நான் முக்கியமாக எழுதியே ஆகணும். அம்மா அதோட நீ வர்றதுக்குள்ள ஐஸு கொன்றுவாமா என்ன? இங்கே பாரு, இப்போ கூட மிரட்டுறாமா, ஃபோனை போய் உன்னை வெளுத்திடுறேன்னு. அம்மா ப்ளீஸ்மா நீ வந்துருமா. அம்மா நைட்டெல்லாம் அவளோடலாம் நம்மளால தூங்க முடியாதும்மா. அதோட நைட்டு ஒரு கனவு கண்டேன், பேய் கனவு மாதிரி. அது வேற நைட்டுக்கு பயமாக இருக்கும். மா உன் பக்கத்தில் தூங்குனாதாம்மா சரி வரும். மாமா ப்ளீஸ்மா நீ வந்துருமா, முல்லை பெரியம்மா வர சொல்லிட்டு. என்னடி இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு புரியாதா? சும்மா வா வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அறிவு இல்லை. முதல்ல ஃபோனை வையி, நான் வரமாட்டேன், காலையிலைக்கு தான் வருவேன். என்ன வை ஃபோனை. நீ வரலன்னு வை. இப்போ பாரு, நான் அப்புறம் அவ என்னை அடிச்சுட்டே இருப்பா, அப்புறம் என்னால் இருக்கவே முடியாது. மாமாமா வந்துரு மாமாமா, ப்ளீஸ்மா, நீ இல்லாமல் தூங்க முடியாது. மா நீ வந்தாதான் எல்லாம் பயமாவே இருக்கும்லாம், சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேம்மா, ப்ளீஸ்மா. எம்மா ஆக்டிங்கை பாரு, ஆக்டிங்க. யாம்ல அப்படி ஆக்டிங் விடுத? அப்பா இதெல்லாம் உனக்கு எங்கே இருந்துதாம்ல வருது? அம்மா பாவம், இதெல்லாம் நம்பிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உன் வாய் மூடு சரியா? என் வாய் மூடுறேன், ஆனால் நீ கொடுக்குற அலப்பறதான் என்னால் பார்க்கவே சகிக்கல. பாத்தியம்மா பாத்தியம்மா, உன் காதில் கூட விழுந்திருக்கு, இப்போ கூட வம்பளுக்குறா. வைங்கடி ஃபோனை, வந்தேன்னு வைக்கி அரைஞ்சிரு வரைஞ்சு. வைங்க முதல்ல. அதான் அழுக வேண்டி கிடக்க அழுக. அந்த ஐஸுக்கு இருக்குன்னு சொல்லு. மா வைக்காதம்மா, வச்சிருச்சு. ஓ நைட்டுக்கு வராதான். யாராட்டி எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் பயம் இல்லையே, உனக்கு தான் பேய் கனவு வரும். பேய் கனவு ஏன் திருப்பி ஞாபகப்படுத்துற ஐசக்கா? என்னங்கடி என்ன பஞ்சாயத்து? உன் பேத்திட்ட கேள அப்பத்தா. ஏன்டி சின்னவளை அழுக விட்டுட்டு இருக்க பவி? என்னம்மா? அதுதான் என்ன வம்பிழுத்துட்டே இருக்கு, என்னன்னு அதுட்டே கேளு. அம்மா நைட்டுக்கு வராதான், அன்பக்கா பார்த்துட்டு அங்கே தான் இருக்குமா, அதுக்கு வேணும் அழுகுறா. அப்படியா? ஏன் இங்கே ஆள் யாரும் இல்லையோ? முல்லைக்கு துணைக்காததும் இருப்பாளோ என்னமோ. இல்லை ஒன்றும், முல்லை பெரியம்மா வீட்டுக்கு வந்துருச்சாம்ல. வீட்டுக்கு வந்துட்டாளா முல்லை? ஏன்? சரி என்ன உங்கள் அம்மா அப்பா அங்கே இருந்தா என்ன? ஆ நான் பார்த்துக்கிறேன் உங்களை, சரியா? வேணாம், அம்மா வரட்டும். ஏன் தூங்குனா உங்கள் அம்மா கூட தான் தூங்குவீங்களோ? எங்ககிட்டலாம் தூங்க மாட்டீங்களோ? ஆத்தாடி, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடங்கடி, என்னமோ பண்ணுங்கடி, எனக்கு என்ன வந்துச்சு? இவ ஒரு லூசை பார்த்தா கத்துனா கத்திட்டு கிடக்கட்டும், நீ ஒன்றும் கண்டுக்கிறாத. பவி உங்கள் அம்மா வேற இல்லை. ஐசே சும்மா பவிட்ட எதுவும் அம்பளுத்துட்டு இருக்காதேண்ணே, வீடு அத்தோட சரியா? பவி அக்கா ஏதாவது சொன்னா அப்பத்தாட்ட வந்து சொல்லிடு. ம் நீ என்ன செய்வ? அடிச்சுக்காதீங்கடி, திட்டாதீங்கடி, வம்புழுக்காதீங்கடின்னு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவ. அம்மானா விளக்கு மொத்த தூக்கிட்டு வரும், இவ அமைதியா இருப்பா. அப்போ நான் வேணா ரெண்டு போடவா? வேணா அப்பத்தா போ.
என்னவா சித்தி, ஐசும் பவியும் என்ன சொல்லுதுக? வா வான்னு கூப்பிடுதுகளோ?
ஆமையா கௌதம், ஆள் இருந்தாவே அதுக்கு அட்டூழியம் தாங்க முடியாது. அப்படியே அடிச்சுட்டு நாறிட்டு கிடக்குங்க. இப்போ நான் வேற வீட்டில் இல்லையா, ரெண்டும் ஒரே சண்டை ஓட்டுட்டு கிடக்கு. நான் என்ன பண்ணேன் சொல்லு நீயே? நானும் எவ்வளோ சொன்னாலும் எனக்கு நான் இருக்குது. இந்த பெரியவ தான் ஏதாவது போட்டு அடிச்சு போட்டுருவா அவளை. இவ ஏதாவது வம்பளப்பா அவள் அடிச்சு போட்டுருவா. இப்படி தான் நடக்கும். பயமாக இருக்கா நைட்டுக்கு தூங்குறதுக்கு வேற. ஏதோ நேற்று பேய் கனவு கண்டாலாம், அம்மா நைட்டு தூங்க பயமாக இருக்குமா, உன் பக்கத்தில் தூங்குனாதாமாங்கிறா. அப்பத்தாட்ட போய் தூங்குடினாலும் உன் பக்கத்தில் தூங்குனாதான்றாடா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நான் அக்காவை பார்த்துக்கிறேன்டின்னு வச்சுட்டேன். அவளுக்கு என்ன வேலை, அவளுக்கு இருப்பாளுக. மல்லிகாக்கா, என்னம்மா என்ன வேணும்? நீங்கள் கிளம்புங்கக்கா, பாவம் அவ பவி, நீங்கள் இருந்தால் தான் தூங்குவேன்னு அழுகுறான்றிய. கிளம்புங்கக்கா, பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். இதில் என்ன இருக்குது, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீங்கள் கிளம்புங்க. ஏய் அவளுக்கு சும்மா ஃபோன் அடிச்சு அப்படித்தான் கூப்பிடுவாளுக, உடனே நான் ஓட முடியுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பேசாமல் இரு சரியா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் படுத்துரு. அவளே சும்மா அப்படி தான் கூப்பிடுவாளுக, அப்புறம் பேசாமல் தூங்கிக்கிடுவாளுகம்மா. நான் காலையிலக்கே போகிறேன், என்ன நைட்டில் முழிச்சிட்டே இருக்கும், நீயும் சும்மா உட்காந்துட்டே இருக்க முடியாது இல்லையா? இல்லை மல்லிகாக்கா, பாவம் அதுங்க, உங்களை விட்டுட்டு ஒரு நாள் இருந்தது இல்லைல்ல, அதனால தான் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுங்க போல. பரவாயில்லக்கா, நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்க்கா.
ஏன் அன்பு, அவங்க தான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் உனக்கு என்ன? அன்பு ஏன்டி போக சொல்ற? அப்புறம் சித்தி இருங்க சித்தி.
நான் இருக்கேன்னு தாண்டா சொல்கிறேன், நான் இல்லைன்னா சொல்கிறேன். அவ தானே போன்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லை கௌதம், பிள்ளைங்க அழுகும்போது நாம ஏன் அதான் போக சொல்கிறேன்.
சரிங்க சித்தி, பாவம் அதுகளும், நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன் சித்தி. அன்பும் தான் சொல்கிறாளே, நான் ஒரு ஆள் பார்த்துக்க மாட்டேன்னா என்ன? நீங்கள் கிளம்புங்க சித்தி.
அதான் நானும் சொல்கிறேன். மல்லிகாக்கா நீங்கள் கிளம்புங்க. எனக்கும் வீட்டுக்கு போனாதாயா, ஏன்னா பாவம் அதுக்கு சண்டை போட்டுகிட்டே கிடக்குங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. உங்களை விட்டுட்டு போகவும் எனக்கு மனசு இல்லை. அங்கேயும் அதுக பயப்படுறா பவி, இல்லைன்னா நைட்டில் எழுந்து உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாடா. அதனால தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. உங்களை விட்டுட்டு போகவும் எனக்கு மனசு வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறதுனே தெரில. நான் வீட்டுக்கு போயிட்டு வேணால் பார்க்குறேன். பெரிய பெரிய பத்தா இருக்குல்ல, அதை வேணால் வர சொல்லிடுறேன் எப்படியாவது.
ஐயோ அது வேணாம், வயசானது பாவம் சித்தி, வேணாம் வேணாம். ஆனால் வந்துடும் பெரிய பத்தா, ஆனால் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் சித்தி, நீங்கள் கிளம்புங்க, என்ன ஆனாலும் ரைட்.
சரியா கௌதம், குழந்தைய தூக்கி வச்சுக்கிறது மட்டும்தான் வேலை. நீ அதை மட்டும் சரியாக பார்த்துக்க, அவ மற்றதெல்லாம் பார்த்துப்பா. சரி அன்பு, நான் வரவாம்மா? ஆ சரிக்கா. கௌதம், குழந்தைய எப்படி போடு.
ம் இந்த இப்போ புரியுதா? கொஞ்சமாவது உனக்கு புரியுதா புரியலையா? எல்லாமே உன்னால தான்.